நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உள்ளாட்சி.
ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு மேட்டுப்பாளையம் நகர தலைமை உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்றத்தின் சார்பாக நோபல் உலக சாதனையாளர் சமூக ஆர்வலர் டி. அறிவழகன் மேட்டுப்பாளையம் முதல் சேலம் வரை நடைப்பயணத்தின்போது மூலமாக நாற்பத்து ஒன்பது ஆயிரம் விதை பந்துகளை விதைத்து நோபல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் புதிய உலக சாதனை, பசுமை விழிப்புணர்வு நடைப்பயணம் நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் முகாம் அலுவலகத்திலிருந்து தொடங்கி மேட்டுப்பாளையம், அன்னூர், அவிநாசி, பெருந்துறை, பவானி பைபாஸ், சங்ககிரி வழியாக விதைப்பந்துகளை தூவி ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று சேலம் வந்தடைந்தார். இந்த உலக சாதனை நிகழ்வை நோபல் உலக சாதனை புத்தகத்தின் முனைவர் தியாகு நாகராஜ், பதிப்பாளர் முனைவர் ஆர். ஹேமலதா, இயக்குனர் தீர்ப்பாளர் விக்ரம் விஷால் பரமேஸ்வரன் ஆகியோர் உறுதிப்படுத்தி உலக சாதனை சான்றிதழ் மற்றும் பதக்கத்தை பதிமூன்றாவது வார்டு கவுன்சிலர் ராஜ்குமார் இணைந்து வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியை தலைமை செயற்குழு உறுப்பினர் டி ஆர் சண்முகம் துவக்கி வைத்தார். மேட்டுப்பாளையம் மன்ற செயலாளர் எம் ஹச் அமீர் முகமது மற்றும் சேலம் கவுன்சிலர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்றது.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, ச- இயற்கையை காப்போம், மரம் மரக்கன்றுகளை நடுவோம் அப்படிங்கிற கான்செப்டை தாண்டி இன்னைக்கு விதைப்பந்துகளையும் தூவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு உலக சாதனை முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க திரு அறிவழகன். எங்க இருந்து வராரு அப்படின்னு பார்த்தோம்னா, மேட்டுப்பாளையத்துல இருந்து சேலம் நோக்கி நூற்றி எழுபது கிலோமீட்டர் நாற்பத்தி ஒன்பதாயிரம் விதைப்பந்துகளை தூவி அவர் வந்து ஒரு பெரிய உலக சாதனையை இன்னைக்கு படைச்சிருக்காரு. எ- எங்களுடைய நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்ல அவர் இதை எங்களுடைய மூன்றாவது சாதனையை அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வித்தியாசமானதா இருக்கும். இந்த தடவை எடுத்தது உடற்பயிற்சியுடன் இயற்கையும் காப்போம் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயத்தை வந்து கையாண்டு கொண்டு வந்திருக்காங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரம் விதைப்பந்துகள், பனிரெண்டு விதமான விதைப்பந்துகளை தூவிட்டு வந்திருக்காங்க. அதோட அவர் தூவுனது எல்லாமே பாத்தீங்கன்னா, முருங்கைக்கீரையில இருந்து நம்ம தண்ணீர் தரக்கூடிய மரங்களையும் சேர்த்து கிட்டத்தட்ட பனிரெண்டு வகையான மரங்களை வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலயும் பார்த்து பார்த்து தான் தூவி இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் மே மேட்டுப்பாளையத்துல தொடங்கி மேட்டுப்பாளையம், அவிநாசி, பெருந்துறை, ஈரோடு, சங்ககிரி, சேலம் வரைக்குமே அவங்க வந்து நிறுத்தியிருக்காங்க. காலையில ஒன்பதரை மணிக்கு தொடங்கின இந்த உலக சாதனை இன்று மாலை நான்கு மணிக்கு நிறைவடைந்தது. ஸோ அவர் வந்து எந்த இடத்துலயும் சோர்வடையல, என்னால நடக்க முடியும் அப்படின்னு நான் வந்து ஒரு எனர்ஜெட்டிக்கா எந்த லெவல்ல ஸ்டார்ட் பண்ணாரோ அதே எனர்ஜியோட தான் கொண்டு வந்து இன்னைக்கு இறங்கி நின்று அந்த டயர்ட் அப்படிங்கிறதே இல்லை, என்னால பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு அழகான ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டு வந்திருக்காரு. எ- இந்த விஷயத்தை தான் நாங்க முன்னெடுத்து ஒரு புதிய உலக சாதனையாகவே வந்து அவருக்கு அங்கீகரிச்சு எங்களுடைய நோபல் உலக சாதனை புத்தகத்துல அவருக்கு வந்து இடம் வழங்கியிருக்கோம். ஹேமலதா, இயக்குனர்.
அஹ், நற்பணி மன்றத்தின் சார்பாக அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு, நாற்பத்தி ஒம்போதாவது பிறந்தநாளை முன்னிட்டு அதை கொண்டாடும் வகையில் நாற்பத்தி ஒம்போதாயிரம் மரப்பந்துகளை விதைத்து கொண்டே மேட்டுப்பாளையத்திலிருந்து சேலம் வரை நூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிற்கு விதைத்து கொண்டே சேலம் வரை வந்து இந்த நிகழ்ச்சி பசுமை விழிப்புணர்வு மற்றும் அஹ், Noble Book of World Records உலக சாதனை அஹ், நடைப்பயணத்தை அஹ், சிறப்பாக இங்கே முடித்திருக்கிறேன். அந்த சான்றிதழை பெற்றதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய அதோடு இல்லாமல் என்னுடைய டீம் இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும், இந்த விதைப்பந்துகள் வழங்கியவர், மரக்கன்றுகள் வழங்கியவர், என்னோடு எனக்கு இந்த விதைப்பந்துகளை எடுத்து எடுத்து என் வழங்கி உதவி செய்த அனைத்து இந்த டீமில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி Noble Book of World Records நிறுவனத்துக்கும் என்னுடைய ம- ம- மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, அது வந்து மழைநீர் சேகரிப்பாக நான் பண்ணேன். ஆஹ் அது சிறப்பாக நடந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஆஹ் சைக்கிளினுடைய சைக்கிள் ஒரு கையிலே சைக்கிள் ஓட்டிட்டு ஒரு கையிலே சிலம்பம் சுற்றி கொண்டு தொடர்ந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வந்து நான் சைக்கிள் ஓட்டினேன். அதுவும் வந்து நோபல் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸோடு அங்கீகரிக்கப்பட்டது. அதே போன்று இப்போது பழைய இப்போ வந்து இது வந்து நோபல் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் இது வந்து ரெண்டாவது ரெண்டாவது முறைங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறேன். அதோடு சேர்த்து தா மேட்டுப்பாளையம் to தாராபுரம் வரைக்கும் நாற்பது கிலோ எடையை சுமந்து கொண்டு தொடர்ந்து இடைவிடாமல் நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவை வந்து நான் வந்து சாலை போக்குவரத்து விதிகளை கடைப்பிடிப்போம், விபத்துக்களை தவிர்ப்போம், விபத்தில்லாத தமிழகத்தை உருவாக்குற நோக்கத்தில் அந்த ஒரு நிகழ்ச்சி பண்ணேன். அதையும் நான் சிறப்பாக பண்ணேன். அதுவும் Noble Book of World Records நிறுவனத்தால் உலக சாதனை அங்கீகரிக்கப்பட்டது. இத்துடன் இல்லாமல் வருங்காலத்தில் வருகிற மார்ச் ஒன்றாம் தேதி அஹ், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு, எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு தொட தொடர்ந்து இடைவிடாமல் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆஹ், ஓ, இது பேட்மிண்டன் விளையாட்டு, எனக்கு விளையாட்டுத்துறையில் ஆர்வங்கிறதுனால தொடர்ந்து அஹ், ஓய்வின்றி எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஷட்டில் விளையாண்டு அதை ஒரு சாதனையாக பண்ணணுன்ட்டு, அதுவும் Noble Book of World Records மூலமாக பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் துணையாக இருந்த எல்லாருக்கும் நன்றி. என்னுடைய எதிர்கால முயற்சிக்கும் துணையாக இருக்கிற எல்லாருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.